வாங்கிட்டு போயிட்டாரு.
கொக்கி வந்து
ஒவ்வொரு லைன் அப்படியே பிக் பண்ணிக்கிட்டே போயிடுங்க.
ஏன் இங்க வைக்கிதா பாப்பா?
ஏய், நம்ம கத்தாதா?
ஏ.
வாங்க, அங்கிட்டு போலாம்.
அதை வண்டி, அந்த குச்சி வண்டி வண்டியில் போட்டுவாங்க. அந்த குச்சி இருக்குல்ல, அந்த குச்சி அதை கொண்டு வண்டியில் போட்டுவாங்க.
ஆளே இல்லையா? ஆளே இல்லையா?
என்ன போக்குறீங்க நீங்கள்? அங்கேருந்து அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. போய் எடுத்து போட்டு வாங்க போங்க. வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
சார். ஆ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ரிச்சர்ட் சார் எங்கே இருக்காரு?
இதான் அங்கே இருக்கார் சார்.
எங்கே?
T-shirt blue.
சரி.
பாருங்க, அது இருக்கார்.
அவர் பாரதி.
அவர் ரத்னபாஸ். அவர் வேலையாக வெளியே போயிட்டாராம்.
ஆ, சரி சரி. ஒரு நல்ல இடம் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 சார். அந்த அளவுக்கு குப்பைகள் இருக்குது.
எல்லாம் கார்பரேஷன் ஸ்டாஃப் தான்.
ஆமாம் சார். அது நேற்று நீங்கள் தமிழ்ச்சங்கம் வரலையோ?
நேற்றுக்கு வரல. நேற்றுக்கு இங்கே கம்பர்சம்பேட்டை ஆறுத்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு.
அப்படியா? ஓஹோ.
எனக்கு ஒரு காப்பி அனுப்புங்க.
ஆ.
ஆ, ரெடி பண்ணி அனுப்பலாம்.
வணக்கம் வணக்கம். நீங்க கொஞ்சம் க்ளவுஸ் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
பரவாயில்ல.
க்ளவுஸ் கொடுங்க.
நான் கையில்
ஓ, க்ளவுஸ். அந்த வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்க அந்த அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை கார் இருக்கும்.
நான் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஆ, எடுங்க. இது ஒரு மீடியா பர்சன் மாதிரி தான். சரி சரி. ஜனங்களுக்கு ஒரு துளி கூட போடக்கூடாது. அந்த மாதிரி அவேர்னஸ் வரும்.
Nice to meet you, ma.
ஓ, சாரி சாரி, நான் வந்து உங்களுக்கு ஒரு சாக்கு மட்டும் கொண்டு வந்து தரேன். அங்கே போனீங்கன்னா ஒரு வெள்ளை கார் லெஃப்டில் இருக்கு. அது அவங்ககிட்ட.
இல்லை சார், சார் சார், அவங்க க்ளவுஸ் டப்பா வாங்கிட்டு வரேன்னாரு.
வாங்கிட்டு வராங்களா? இதுவும் பேக்கும் வேணும், அந்த சாக்கும். சரி. பிளாஸ்டிக், இந்த பிளாஸ்டிக்லாம் நம்ம பிள்ளைங்க.